நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் இரண்டு விஷயங்கள் புதுசாக நமக்கு வந்திருக்கு. ஒன்று, காலேஜ் டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நண்பர்கள் பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணவங்களே செட்டு, நெட்டு, யூஜிசி பாஸ் பண்ணவங்க இருக்கிறீங்க. அதே மாதிரி பிஹெச்டி ஹோல்டர்ஸும் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான அடுத்த வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த காலேஜ் டிஆர்பி பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஏற்கனவே ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ இதுக்கு மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். அதோட நம்மளுடைய ரிசல்ட்டுக்காகவும் வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரிஜினல் லிஸ்ட் வந்து போட்டாச்சு. அதாவது original list in the sense original key answer போட்டாச்சு. உங்களுடைய எக்ஸ்பெக்டட் மார்க் இப்போ மோரார்லெஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொஸ்டினுடைய டஃப்னஸ் அடிப்படையிலையும் நமக்கு வந்து டேட்டாவின் அடிப்படையிலையும் நீங்கள் வந்து கட் ஆஃப் போட்டிருக்கேன். ஸோ சில பேர் அந்த கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொன்னாங்க. சில பேர் கரெக்டாக நீங்கள் ஜட்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது எப்படியோ பாஸ்ட் is past. இனிமே நடக்கக்கூடியது என்ன, நீங்கள் உள்ளையா வெளியா அப்படின்றத இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் தீர்மானிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த ஃபைனல் லிஸ்ட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். யார் வெயிட் பண்ணலாம்? இந்த பார்டரில் இருக்கிறவங்க, நம்ம நம்ம சொன்ன கட் ஆஃபில் பார்டரில் இருக்கவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒருவேளை குறைந்தால், அதாவது அந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைந்தால் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இல்லைன்னா இல்லை. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு கேட்டகரியை சொல்கிறீங்க, ஸோ அந்த கேட்டகரியில் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஒரு கேட்டகரி இருந்தால் அதற்குள்ள பல சப்டிவிஷன் இருக்குது. உதாரணமாக பிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசியில் அதை பிரியும் தனித்தனியாக. B C general, B C women, P S T M, ஓகேங்களா. அப்புறம் அந்த அதோட சேர்ந்து இன்னும் வந்து மற்ற கோட்டாஸும் சேர்ந்து வரும். அப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் உள்ளேயும் சப்டிவிஷனாக நாலஞ்சு பிரிவு வர்றதுனால உங்களுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ் கிடையாது. பிசி, எம்பிசி இது உள்ள கட் ஆஃப், எஸ்சி எஸ்சிஏ கொஞ்சம் வேணால் குறைஞ்சிருக்கும். அதுவும் வந்து நல்ல காம்படிஷன் இருக்கிறதுனால எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க. அந்த போட்டிக்கான இடங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி அப்படின்னு தான் சொல்ல முடியும். யார் இறுதியாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். யார் அதிகமாக மார்க் வாங்குறாங்களோ அவங்க தான். ஸோ இந்த குறைவாக மார்க் எடுத்தவங்க நம்பிக்கையை தளர விடாதீங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டிஆர்பியை மட்டுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. வேறு group two, two A, four, அப்புறம் அதே மாதிரி குரூப் ஒன்று, இதெல்லாம் நீங்கள் Exam எழுதிக்கிட்டே இருக்கணும். அது கான்டாக்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பிஜிடிஆர்பி பிஎட் படித்தவங்க நிறைய பேர் பிஹெச்டி முடிச்சிருக்கீங்க, நிறைய பேர் செட்டு நெட்டு வச்சுருக்கீங்க. அப்போது அதனுடைய அடிப்படையில் இதற்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃப்ரெஷ் கேண்டிடேட் நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அவங்க இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட்டு டைம் எழுதுறேன். அவங்க அடுத்த சான்ஸுக்காக நீங்கள் காத்திருங்கள்.
இப்போது அடுத்து வரக்கூடிய அந்த லிஸ்ட் போடுறதுக்கான டைம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அட் the same time நீங்கள் அடுத்த தேர்வுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுதான் நான் சொல்கிற பதிவாக இருக்கும். தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் துவங்க இருக்கிறது. ஸோ அதையும் நான் வந்து போய் சொல்லிடுறேன். அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா ஜான்வரியிலிருந்து அது கண்டிப்பாக வந்து நாங்கள் கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.